I love souvenir உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். Paris இல் இரண்டாம் உலகப் போரின் பொழுது வெடிக்காமல் போன ஒரு குண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் Paris கார்தனோ பகுதி அல்லோலகல்லோலப்பட்டது. இந்த குண்டு ரயில் பாதை பணிகளை முன்னெடுத்து வருவோரால் மார்ச் மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை இரவு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த குண்டு சென்டனி பகுதியில் ரயில் பாதைகளின் நடுவில் கண்டுபிடிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris கார்தினோ ரயில் நிலையத்தில் இருந்து புறப்படும் ரயில்களும் அந்த நிலையத்திற்கு வரும் ரயில்களும் ரத்து செய்யப்பட்டன. கார்தனோட்டில் இருந்து புறப்படும் யூரோஸ்டார் ரயில்கள் மார்ச் ஏழாம் தேதி காலையில் நடைபெறும் சேவைகள் அனைத்தும் ரத்தாகின. கார்தனோ ரயில் நிலையத்தில் இருந்து யூரோஸ்டார் மற்றும் உள்ளூர் ரயில் சேவைகள், ஏரையார் சேவைகள் என்பனவும் ரத்து செய்யப்பட்டன. இரண்டாம் உலகப் போரின் பொழுது வெடிக்காமல் போன ஒரு குண்டு கார்தனோ சென்டனிக்கும் இடையில் கண்டுபிடிக்கப்பட்டது. குண்டை அந்த இடத்தில் இருந்து அப்புறப்படுத்துவது, அதனை செயலிழக்க வைப்பது போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நடவடிக்கைகள் செயல்படுத்தப்படுவதில் காலதாமதம் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பெரும் தொகையான பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கினார்கள். கார்தனோ பகுதி பயணிகளால் நிறைந்திருந்தது. இந்த பகுதிகளில் இதுபோன்ற வெடிக்காமல் போன போர்க்கால குண்டுகளை கண்டுபிடிப்பது இது முதல் முறை அல்ல என அறிவிக்கப்பட்டது. பிரிட்டிஷ் அமெரிக்க விமானங்கள் Paris இலும் ஏனைய நகரங்களிலும் உள்ள ரயில் நிலையங்களை அடிக்கடி தாக்கியதால் Germany யின் போர் முயற்சிகளை தடுக்க அப்பொழுது இது போன்ற குண்டுகள் இங்கே வீசப்பட்டிருக்கலாம், அதனால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இந்த நிகழ்ச்சி காரணமாக ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் காரணமாக Paris இன் சுற்றுப்புறங்களில் இருநூறு கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
Paris கார்தினோ ரயில் நிலையத்தில் பொது போக்குவரத்துக்கள் வழமைக்கு திரும்பியிருக்கின்றன. Paris கார்தினோ ரயில் நிலையத்திற்கு அருகில் இரண்டாம் உலகப் போர் காலத்தில் குண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதால் ரயில் போக்குவரத்துக்கள் மிகவும் பாதிப்படைந்தன. இந்த குண்டு செயல் இழக்கச் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதனை அடுத்தே சேவைகள் வழமைக்கு திரும்பியிருக்கின்றன. போக்குவரத்து மீண்டும் தொடங்கியுள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் வெள்ளிக்கிழமை இரவு வரை போக்குவரத்துக்கள் பாதிக்கப்படலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் காரணமாக Paris இன் சுற்றுப்புறங்களில் இருநூறு கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட தூரம் போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்பட்டது. குண்டு செயலிழக்க வைக்கப்பட்ட பின்னர் மூடப்பட்டிருந்த ஏ ஒன்று நெடுஞ்சாலை மீண்டும் திறக்கப்பட்டது. குண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தில் இருந்து இருநூறு பேர் பாதுகாப்பு காரணங்களுக்காக வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். இந்த சம்பவம் காரணமாக ஐநூறு ரயில் போக்குவரத்துக்கள் பாதிப்படைந்தன. அத்துடன் ஆறு லட்சம் பிரயாணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொடருந்து மற்றும் ஏரியார் போக்குவரத்து பாதிக்கப்பட்டாலும் மெட்ரோ போக்குவரத்து பாதிப்படையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். Paris கார்தினோ ரயில் நிலையம் அருகில் ஐநூறு கிலோ எடையுள்ள ஒரு குண்டு கண்டுபிடிக்கப்பட்டு செயலிழக்க வைக்கப்பட்டுள்ளது. இந்த குண்டு இரண்டாம் உலகப் போரின் பொழுது வீசப்பட்டது. இந்த குண்டு ஒன்று வெடித்தால் பதினைந்து மீட்டர் விட்டம் கொண்ட குழியை உருவாக்கும் என்று ஒரு நிபுணர் தெரிவித்துள்ளார். குண்டுகள் காலப்போக்கில் சிதைவடைவதால் அவை மிகவும் ஆபத்தானவையாக மாறிவிட்டன என்று டெமினடெக் நிறுவனத்தின் தலைவர் ஸ்டீபன் பிரியா தெரிவித்துள்ளார். பரி கார்தனோ ரயில் நிலையத்திற்கு அருகில் ஐநூறு கிலோ எடையுள்ள ஒரு குண்டு கண்டுபிடிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குண்டு வெடித்தால் ஆயிரம் மீட்டர் தூரம் வரை சிதறும் என்றும் துண்டங்களை உருவாக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த குண்டு நகராமல் இருந்ததால் இது மிகவும் ஆபத்தானது என்று ஸ்டேஃபன் பிரியா விளக்கியுள்ளார். முதலாம் உலகப் போரில் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் குண்டுகள் வீசப்பட்டன. அவற்றில் இருபது வீதம் வெடிக்கவில்லை. இரண்டாம் உலகப் போரில் ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் தொன் குண்டுகள் வீசப்பட்டன. அவற்றில் பத்து வீதம் வெடிக்கவில்லை. இந்த குண்டு நட்பு நாட்டு குண்டாக இருக்கலாம் என்று ஸ்டீஃபன் பிரியா தெரிவித்துள்ளார். இது ஆங்கிலேய அல்லது அமெரிக்க குண்டாக இருக்கலாம், ஆனால் ஜெர்மனிய குண்டு அல்ல என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவர்க் சென்டனி, Paris பத்து.
France உக்ரைனுக்கு உளவுத்துறை தகவல்களை வழங்குகிறது. அமெரிக்கா தடை விதித்த பின்னர் பிரான்சின் பாதுகாப்பு அமைச்சர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். அமெரிக்கா உக்ரைனுடன் உளவுத்துறை தகவல்களை பகிர்ந்து கொள்வதை நிறுத்திய பின்னர் France உக்ரைனுக்கு இராணுவ உளவுத்துறை தகவல்களை வழங்குகிறது என பிரான்சின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபஸ்திய லூகோர்னோ தெரிவித்துள்ளார். இந்த விடயம் பிரெஞ்சு தொலைக்காட்சியான பிஎஃப்எம் தொலைக்காட்சி மூலம் மார்ச் ஆறாம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் உளவுத்துறை வளங்களை கொண்டுள்ளோம், அவற்றை உக்ரைனியர்களுக்கு வழங்குகிறோம். இவ்வாறு லூகோர்னோ France அந்த வானொலியிலும் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா மார்ச் ஐந்து அன்று உக்ரைனுடன் உளவுத்துறை தகவல்களை பகிர்ந்து கொள்வதை நிறுத்தியது. அது உக்ரைனை ரஷ்யாவுடன் விரைவாக பேச்சுவார்த்தை நடத்தும்படி அழுத்தம் கொடுக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு உக்ரைனின் ரஷ்ய படைகளை தாக்குவதற்கும் ரஷ்யாவின் வான் தாக்குதல்களை கண்டறிவதற்கும் அச்சுறுத்தலாக இருக்கலாம். சில ஊடகங்கள் வாஷிங்டன் தனது நட்பு நாடுகளான பிரிட்டன் போன்ற நாடுகளையும் அமெரிக்காவில் இருந்து புறப்பட்ட உளவுத்துறை தகவல்களை உக்ரைனுடன் பகிர்ந்து கொள்வதை தடை செய்துள்ளது என்று கூறியிருக்கிறது. அமெரிக்க அதிகாரிகள் இந்த இடைவெளி தற்காலிகமாக இருக்கலாம் என்றும் அமைதி பேச்சுவார்த்தைகள் நோக்கிய முன்னேற்றத்தை பொறுத்து இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். France அந்தரில் பேசிய லுகோர்னு, பிரெஞ்சு அதிபர் எமானுவேல் மேக்ரோ அமெரிக்காவின் உதவி வராததால் உக்ரைனுக்கான பிரெஞ்சு உதவிகளை விரைவுபடுத்துவதற்கு தன்னை கேட்டுக்கொண்டதாக கூறியிருக்கிறார். உக்ரைனுக்கான ஐரோப்பிய உதவி மற்றும் பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்க வேண்டிய தேவை பற்றி மார்ச் ஆறு அன்று பிரசல்ஸில் நடைபெற்ற உச்சி மாநாட்டில் ஆராயப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் வான்படைக்கு France வழங்கிய மிராஜ் இரண்டாயிரம் வானூர்திகள் அமெரிக்காவின் ஆதரவை இழந்ததற்கு பின்னர் உக்ரைனின் முக்கிய வான் ரேடர் ஜாமர்களாக மாறும் சாத்தியக்கூறுகள் பற்றி ஆராயப்படுகிறது. அமெரிக்காவின் டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கம் உக்ரைனுக்கு வழங்கிய உதவிகளை நிறுத்தியதால் அமெரிக்காவின் வடிவமைப்பில் உருவாக்கப்பட்ட எஃப் பதினாறு வானூர்திகளின் ரேடர் ஜாமர்களுக்கு அவசியமான ஆதரவு நிறுத்தப்பட்டுள்ளது. இது உக்ரைனின் வான்படைக்கு ஒரு முக்கிய சவாலாக அமைந்துள்ளது. ஆனால் உக்ரைன் இன்னும் சில நாடுகளின் ஆதரவை பெற்றுள்ளது. France வழங்கிய மிராஜ் இரண்டாயிரம் வானூர்திகள் இந்த சவாலை எதிர்கொள்ள உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. France வழங்கிய மிராஜ் இரண்டாயிரம் வானூர்திகள் இந்த ரேடர் ஜாமர்களை எடுத்துக்கொள்ள உதவும். இது உக்ரைனின் வான்படைக்கு ஒரு முக்கிய உதவியாக அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France வழங்கிய மிராஜ் போர் விமானங்களை உக்ரைன் முதல் முறையாக போர்க்களத்தில் பயன்படுத்தியிருக்கின்றது. உக்ரைனில் நடந்து கொண்டிருக்கும் போர் தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுடன் பேசுவது உக்ரைனுடன் பேசுவதை விட எளிதானது என்று கூறியுள்ளார். ரஷ்ய படைகள் உக்ரைனின் மின் உற்பத்தி நிலையங்களை குண்டு வீசி தாக்கியிருக்கின்றன. இதற்கு எதிர்வினையாக உக்ரைன் France வழங்கிய மிராஜ் போர் விமானங்களை முதல் முறையாக பயன்படுத்தியுள்ளது. Emmanuel Macron, Volodymyr Zelensky, Donald Trump ஆகியோருடன் பேசியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை எலிசே பிஎஃப்எம் தொலைக்காட்சிக்கு தெரிவித்துள்ளது. கீவ் ரஷ்ய தாக்குதல்களை முறியடிக்க பயன்படுத்தப்பட்ட மிராஜ் இரண்டாயிரம் நிழல் படங்கள் வெளியாகியிருக்கின்றன. உக்ரைனிய இராணுவம் தனது சமூக ஊடகங்களில் மார்ச் ஏழாம் தேதி அன்று ரஷ்ய தாக்குதலின் பொழுது உக்ரைனிய வானில் எக்ஸ் நூற்று ஒன்று குறுக்கு ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும் மிராஜ் இரண்டாயிரம் படங்கள் பகிரப்பட்டுள்ளன. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷபலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express, பதினாறு ரூகாய், Paris பத்து, லா ஷபேல்.
எமனுவல் மேக்ரோ புருசல்ஸில் இருந்து விளாடிமிர் புதினை மறு ஆய்வுவாத பேரரசர் என்று அழைத்துள்ளார். இது ரஷ்ய அதிபரின் ஒரு குறிப்பு பதில் அளிப்பதாகும். விளாடிமிர் புதின் எமனுவல் மேக்ரோனை நெப்போலியன் பேரரசருடன் ஒப்பிட்டிருந்தார். ரஷ்ய படைகள் உக்ரைனின் ஆற்றல் மிக்க பகுதிகள் மீது குண்டுகள் வீசி வருகின்றன. உக்ரைன் தன்னை தற்காத்துக் கொள்ள பிரெஞ்சு மிராஜ் விமானங்களை பயன்படுத்தி வருகின்றது. உக்ரைன் மீதான இந்த தொடர் குண்டுவீச்சுக்களை விமர்சித்து டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு எதிராக புதிய வங்கி தண்டனைகளையும் சுங்க வரிகளையும் விதிக்க உள்ளதாக மிரட்டியுள்ளார். France பாதுகாப்பு செலவுகளை நிதியளிக்க தேசிய கடன் எடுப்பது குறித்து ஆய்வு செய்யப்படுவதாக வெள்ளிக்கிழமை அன்று France நாட்டின் பொருளாதாரத்துறை அமைச்சர் எரிக் லொம்பா உறுதியளித்துள்ளார். இந்த அறிவிப்பு பிரதமர் பிரான்சுவா பெய்ருவின் கூற்றை தொடர்ந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது குறித்து எரிக் லொம்பா வெள்ளிக்கிழமை சி நியூஸில் பேசியிருக்கின்றார். இந்த கடனின் வட்டி விகிதம் மற்றும் கால அளவு போன்ற விவரங்கள் இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என்றாலும் இந்த விடயம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக லொம்பா தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு அரசு பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கான வழிகளை தேடி வருகின்றது. இதற்காக பிரெஞ்சு மக்களிடம் இருந்து கடன் பெறுவது ஒரு வழியாக இருக்கலாம் என ஆலோசிக்கப்படுகின்றது. இது குறித்து அரசு இன்னும் முடிவெடுக்கவில்லை என்றாலும் இது ஒரு சாத்தியமான வழியாக இருக்கலாம் என கருதப்படுகின்றது. கடைசியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் தேசிய கடன் எடுக்கப்பட்டது. அப்பொழுது பிரதமர் எதுவா பலது அரசு கடனை திருப்பி செலுத்துவதற்காக இந்த கடனை பயன்படுத்தியிருந்தார்.
பாதுகாப்புக்காக ஒரு சிறப்பு சேமிப்பு புத்தகம் உருவாக்குவதும் அரசு ஆய்வு செய்யும் இன்னொரு வழியாகும். ஆனால் இதுவரை சேமிப்பு புத்தகங்களில் உள்ள ஆயிரத்து முன்னூறு பில்லியன் யூரோக்களை பயன்படுத்துவது குறித்து எந்த திட்டமும் இல்லை. யாருடைய சேமிப்பையும் கைப்பற்றுவதற்கு எந்த எண்ணமும் இல்லை என்று அமைச்சரின் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். France இல் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.